நவம்பர் 11, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காப்பு பக்க வலுவாதல். தங்கம் 4116.03 அளவில் தொடங்கி, தற்போது திறப்பு விலை OP மற்றும் நடுநிலை விலை MLP ஆகிய 4057.81 அளவிற்கு மேலாக வணிகம் செய்யப்பட்டு வருகிறது. EMA 30 4055.2 இன் ஆதரவுடன் இது குறுகிய கால காப்பு மனநிலையை உறுதிப்படுத்துகிறது. முன்னதாக தோன்றிய நீல டயமண்ட் ஒரு சாத்தியமான அடிப்படையை குறித்தது. திறப்பு விலையை தாண்டிய மீட்சி காப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. KSI பச்சை நிறத்தில் தொடர்வது த பாய்ஸ் இடமிருந்து தொடர்ச்சியான வாங்கும் வலுவை குறிக்கிறது. தற்போது தங்கம் பிவட் 1 4144.30 மற்றும் அடுத்த எதிர்ப்பு பகுதியான KCB 4355.38 ஆகியவற்றை அதன் உயரும் இலக்குகளாக கொண்டுள்ளது. இந்த உந்தம் தொடர்ந்தால் புதிய KCB 220.75 நோக்கி நகர்வது இன்னமும் சாத்தியமாகும். நீண்ட காலத்திற்கு EMA 200 3575.2 நீண்டகால காப்பு கட்டமைப்பை ஆதரிக்கின்றது. ஒட்டுமொத்த போக்கின் சார்பு உயர்நிலையில் உள்ளது என்பதை இது குறிக்கிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொண்டுள்ளதல்ல.